உன் தேவன் உன்னோடு இருக்கின்றார், அஞ்சாதே கலங்காதே. ஊரெல்லாம் உன்னை ஒதுக்கினாலும் உன் தேவன் விலக மாட்டார். துக்கங்கள் எல்லாம் மாறும், சந்தோஷம் வாழ்வில் கூடும், துயரங்கள் எல்லாம் மறையும், நெஞ்சினில் நிம்மதி நிறையும். உன் தேவன் உன்னோடு இருக்கின்றார், அஞ்சாதே கலங்காதே. ஊரெல்லாம் உன்னை ஒதுக்கினாலும் உன் தேவன் விலக மாட்டார்.
அக்காலத்தில் இயேசு தம்மிடம் வருவதைக் கண்ட யோவான், இதோ கடவுளின் செம்மறி, செம்மறியாம் இவரே உலகின் பாவத்தை போக்குபவர். எனக்கு பின்வரும் இவர் என்னை விட முன்னிடம் பெற்றவர். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, பிறர் உங்களை விட மதிப்புக்குரியவர் என எண்ணுங்கள். ரோமர் 12:10. திருமுழுக்கு யோவானிடமிருந்து இன்று நாம் கற்றுக்கொள்ளும் உளவியல் மற்றும் ஆன்மீக பாடம் இதுதான். பிறரை நம்மை விட மேலானவராகவும் மதிப்புக்குரியவராகவும் உண்மையிலேயே எண்ணுதல், சொல்லுதல், செயல்படுதல். இந்த கடினமாக மதிப்பீட்டை திருமுழுக்கு யோவான் எளிதில் செயற்படுத்தி காட்டினார். இதோ கடவுளின் செம்மறி, இவரே உலகின் பாவத்தை போக்குபவர், எனக்கு பின்வரும் இவர் என்னை விட முன்னிடம் பெற்றவர் என சான்று பகர்ந்தார். நாம் எப்படி நம்மோடு பணியாற்றுபவர்கள் அல்லது நமக்கு பின் நமது பணியை தொடர்பவர்கள், இவர்கள் பற்றிய நமது மனநிலை என்ன? நமது சொற்கள் என்ன? நமது சான்று என்ன? யோவானைப் போல நம்மாலும் பிறரை பாராட்டி சான்று பகர முடியுமா என்று இந்த பயிற்சியை செய்வோமா? இன்று எனது கண்ணில் காணும் அனைவரையும் என்னை விட மதிப்புக்குரியவர் என மனதுக்குள் சொல்ல முடியுமா? வாய்ப்பு கிடைத்தால் வாயாலும் அறிக்கையிட முடியுமா என்று சிந்தித்து பாருங்கள். ஏனெனில் கடவுளுடைய பார்வையிலே யார் யார் தங்களை தாழ்த்திக் கொள்கிறார்களோ, யார் யாரெல்லாம் தங்களை பணியாளர்களாக எண்ணுகிறார்களோ அவர்கள் உண்மையாகவே உயர்ந்த மனம் படைத்தவர்கள். ஆண்டவருடைய சீடர்கள் வழியிலே செல்லுகின்ற நாமும் அத்தகைய மனநிலையை கொண்டிருக்க வேண்டும். திருமுழுக்கு யோவானைப் போல ஆண்டவரை மேன்மையான இடத்திலும் மற்றவர்களை அடுத்தபடியாகவும் எங்களை அனைவரிலும் கடைசியாகவும் பார்க்கின்ற பொழுது நாங்கள் சிறப்புற்று உயர முடியும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
பாலை நிலத்தில் மன்னாவை பொழிந்த ஆண்டவர் உனக்கு நன்மை செய்வார். அவரின் சமூகம் முன்பாகச் செல்லும் தீமைகள் உன்னை அணுகாது. இமயம் போல் சூழ்ந்திடும் துயரங்களை பனி போல் மறைந்திடச் செய்திடுவார். உலகம் முடியும் வரை உயிருள்ள தேவன் உடனிருப்பார். உன் தேவன் உன்னோடு இருக்கின்றார். அஞ்சாதே கலங்காதே.